நான் என்ன பாவத்தை செஞ்சனோ, நான் என்ன சொல்லி அழணும்? அம்மா, உங்க காலை பிடிச்சு கேட்கிறம்மா. எனக்கு இத்தனை காலமா பிள்ளைய வளர்த்த பாவிமா நானு. உங்ககிட்ட பிச்சையா கேட்கிற பிள்ளைய என்கிட்ட விட்டுடுங்கம்மா.
அம்மா, நான் அவனை பெற்றவள் அம்மா.
நான் வளர்த்தவம்மா.
நான் 10 மாதம் சுமந்தவள் அம்மா.
நாய் கடிக்காம எறும்பு கடிக்காம நான் ஒரு வெடி போதுற வண்ணமா பார்த்து பார்த்து வளர்த்த தாயும்மா.
அம்மா, பெற்றவளுக்கு தானே பிள்ளையுடைய பாசம் என்னவென்று தெரியும். அம்மா, நான் பிள்ளையை பிரித்து நான் பட்ட துன்பமும் துயரமும் போதும் தாயே. இனி என் மகனை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதம்மா, இருக்க முடியாது.
அம்மா, 10 மாதம் சுமந்து பெற்று எடுத்தால் தான் பிள்ளையா, பெறாவிட்டால் பிள்ளை கிடையாதா தாயி? நான் வளர்த்த பாவிம்மா, பிள்ளையை நான் பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதம்மா.
அம்மா, என் மகனை பிரித்து என்னால இருக்க முடியாதம்மா.
அம்மா, நீ 10 மாதம் மட்டும்தான் உன் மகனை கருவறையில சுமந்திருப்பாய், கஷ்டங்களை பட்டிருப்பாய். ஆனால் அவனுக்காக காலமெல்லாம் என் மனதிலேயே நான் போட்டி போட்டி வைத்துக் கொண்டு இந்த பாவி நான் பெரும் துன்பத்தை அனுபவித்து வருகிறேன் அம்மா. என் வாழ்க்கையை நான் தியாகம் செய்திருக்கிறேன் உன் மகனுக்காக.
அம்மா, நான் பெற்றெடுத்த பிள்ளைக்காக உன் வாழ்க்கை நீ தியாகம் செய்தாயா?
ஆமாம்மா,
தாயே, யார் நீங்க? எதற்காக என் மகனுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ அர்ப்பணிக்க வேண்டும்? யாரம்மா, எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
நான் இதே நாட்டை சேர்ந்தவன் தான். நான் இளவரசி அம்மா.
என்ன, நாட்டுக்கு இளவரசியா? அப்படி என்றால் எதற்காக இந்த கோலத்தில் இருக்கிறாய்? ஏரிக்கரை ஓரமாக குடிசை அமர்ந்து கொண்டிருக்கிறாய் ஏனம்மா? என்ன நடந்தது உன்னுடைய வாழ்க்கை?
அத்தனைக்கும் காரணம் உன் மகன் தான் தாய்.
என் மகனா?
ஆமா,
என்ன நடந்தது விளக்கமா சொல்லுங்கள் தாயே.
குணபுரி நாட்டு இளவரசி, என் பேர் காவேரி அம்மா. கனகபுரி நாட்டு இளவரசர் கதிரவன் உன் காதல் என்று உரைத்தாயே, அவர் யார் தெரியுமா?
ஆமா, யார்?
என் முறை மாமா.
என்ன, எனது காதலன் உனது தாய் மாமனா?
ஆமா, அவருக்கும் எனக்கும் பரிசம் போட்டார்கள்.
பிறகு? ஐயோ ஆண்டவா, இது என்ன சோதனை இறைவா, இது வெடித்து விட போல் தெரிகிறது அம்மா. அத்தான் என் ஆசை மணாளா, கண்ணகி இறந்து விட்டாள் என்று நினைத்து விட்டீர்களா? காலமெல்லாம் காத்திருப்பாள் கண்ணகி என்பதை மறந்து விட்டீர்களா? அம்மா, பிறகு என்னம்மா நடந்தது?
அம்மா அவருக்கு எனக்கு பரிசு போட்டார்கள் தாயே. நான் பிரிந்து விட்டு விட்டு புகுந்து விட்டு சென்று மாமாவை மணந்து கொண்டு நம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று மனக்கோலத்தோட பிரிந்து விட்டு விட்டு நான் புகுந்து விடு நாடி வந்தேன் அம்மா.
Silence, silence.
வருகின்ற வழியில் தான் அம்மன் ஆலயத்தை கண்டேன். அம்மனை வணங்கிவிட்டு சென்று வரலாம் என்று சென்ற பாவினான். சென்ற இடத்தில் தான் உன் மகன் அனாதையாக அம்மன் காலடியில் கிடந்தான் அம்மா.
பிறகு
ஐயோ, யாரும் இல்லாத பிள்ளை அனாதையா இருக்கிறானே என்று இந்த பாவி நான் மனம் பொறுக்காம நான் அழுகிற குழந்தைய வாரி அடிச்சம்மா. குழந்தை அழுக நிறுத்திட்டான். பிள்ளை அழுகை நிறுத்துறதோ என் கரத்தை கெட்டியமா பிடிச்சுக்கிட்டாமா. ஐயோ, புள்ள தாய் பாசத்துக்காக எங்கிறா புள்ளைய விட்டுட்டு போனா குழந்தைக்கு ஆபத்து நேருன்னு இந்த பாவினை எடுத்துக்கிட்டு நம்ம மாங்கலத்துட்ட மனம் எடுக்கி குழந்தையோட சென்றம்மா.
பிறகு என்ன நடந்தது அம்மா?
என் மாமா என் கழுத்தில் 3 முடிப்போ போடும் வேளையில் மகன் அழுதானம்மா. ஐயோ, தாய் இல்ல பிள்ளை அழுகிறானே, அந்த பிள்ளைக்கு நம்ம விட்டா யாரு இருக்கிறார்கள் என்று நான் மீண்டும் வாரி எடுத்த மகனு. யாரு பிள்ளைன்னு கேட்க என் பிள்ளை தான் நான் விளையாட்டுத்தனமா சொல்ல விளையாட்டு வினையாகி விட்டதம்மா. அப்பொழுதே என் திருமணம் நின்றது. அதை கூட நான் பெரிதா நினைக்கவில்லை. என் தாய் தந்தை என்னை விட்டு பிரிந்தார்கள், அதை கூட நான் பெரிதாக நினைக்கவில்லை. உடன் பிறந்த அண்ணனும் என்னை விட்டு பிரிந்தார் அம்மா. யாரும் இல்லாத அனாதையா என்னன்னா உன் பிள்ளை அனாதையாக கூடாது, தாய் இல்லாத பிள்ளைன்னு தலைமையில் தட்டுவாங்க, என் தந்தை இல்லாத பிள்ளைன்னு ஏளனமா சொல்லுவாங்கன்னு இந்த பாவி நான் 10 மாதம் சுமக்காமலே உன் பிள்ளைக்கு இவ்வளவு நாளா தாயா இருந்துட்டம்மா. இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு நான் வளர்த்த ஆளாக்கின பிறகு நீ பிள்ளைய கேட்டா இந்த பாவி நான் எப்படிம்மா விட்டு கொடுப்பேன்? நீங்களே சொல்லுங்கம்மா, நீங்களே சொல்லுங்க. அவனை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதும்மா. நான் எத்த நினைப்பேன், நான் எத்த மறப்பேன்டா. அட நான் வளர்த்த என் செல்வமே அறிவழகா, அம்மா நான் கத்துறது உங்க அதுக்கு கேட்கலையாடா? இத்தனை காலமா நான் உனக்காக தான் வாழ்ந்தேன். நீ நல்லா இருக்கணும் இந்த பாவி நான் இவ்வளவு பார்த்தேன்டா. உன்னை பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி வளர்த்துனடா. அட நான் வளர்த்த என் செல்வமே ராஜா, பெத்தவளை பார்த்ததோ இந்த வளர்த்த தாய் உன் கண்ணுக்கு தெரியலையாடா? நான் உனக்கு என்னடா பாவத்தை செஞ்சேன்? நான் உனக்கு என்னடா தீங்கு செஞ்சேன்? அப்பா வளர்த்த கடை மாறில பாயின்னு சொல்லுவாங்க. நான் வளர்த்த புள்ள வாய் அடிச்சு நிக்குது பெத்தவளை பார்த்ததும். நான் எங்கடா போவேன்? நான் யாருக்கிட்ட நான் நிற்பேன்?
அறிவழகா, அம்மாவை கூப்பிடுடா. அம்மா அழாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுடா. அம்மா நான் கத்துறது உன் காதுக்கு கேட்கலையாடா? அறிவழகா பேசுடா. அம்மா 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 நான் ஆயிரம் முறை சொல்லுவியாடா. அம்மா அழாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுடா. அறிவழகா, நான் வளர்த்த புள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் காலில் வேணா வேற யாரை விட்டுட்டு போவாதடா. நான் யாரும் இல்ல பாவிடா. எனக்கு ஒண்ணு விட்டா யாரும் இல்லடா. அறிவழகா பேசுடா, அம்மா கிட்ட பேசுடா. பேச மாட்டியா? ஒண்ணு சொல்லி தப்பு இல்லடா. அளவுக்கு அதிகமா நான் பாசத்தை வச்சு வளர்த்தனே, என்ன சொல்லணும்? உன்னை நான் நினைக்காம உன்னை பத்தி நான் யோசிக்காம இருந்திருந்தா, என் மாமனை நான் திருமணம் செய்திருந்தா இந்நேரம் இந்த பாவி அங்கத்துல ஒரு அரும்பு பூத்திருக்கும். அது எனக்கு சகமா இருக்கும். பெத்தவ பெத்தவனா வளர்த்தவன் வளர்த்தவதானே. நீ மௌனமா இருந்து சொல்லாம சொல்லி காட்டுறியாடா? இத பாருடா, எப்படி என்னை விட்டுட்டு போறதுக்கு துணிஞ்சியோ, இனி நான் யாருக்காக வாழணும், எதுக்காக வாழணும்? நான் இப்பவே என் உயிரை விட்டுறேன்டா. வளர்த்த பாசம் உனக்கு கொஞ்சமாவது இருந்தா இந்த அம்மாவுக்கு கொல்லி போட்டுட்டு போடா.
அம்மா, எதிரான வரைக்கும் என் தாய் யாருன்னு நினைச்சிருந்தேன், உன்னை தானம்மா நினைச்சிருந்தேன். அவங்க பெற்றிருந்தவங்க எனக்கு யார் சொல்லிமா தெரியும்? நீ சொல்லி தானமா தெரியும். நீ சொல்லல எனக்கு எப்படிம்மா தெரியும்? அம்மா, நான் தெருவில் நடந்து போகும்போது என்னை யாராவது கூப்பிட்டு உங்க அம்மா யாருன்னு கேட்டா எங்க அம்மா காவேரி தானம்மா சொல்லியிருக்கிறேன். அம்மா, இது நாள் வரைக்கும் நான் சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்க்கையில பட்ட கஷ்டம் மொத்தத்தையுமே மறைச்சிட்டேன்மா. இப்ப கூட சொல்றேம்மா, எனக்கு இருக்கிற பாசம் மொத்தம் உன் மேலதான் இருக்கு.
மகளே, அறிவாளிங்க, உனக்கு
ஓர் துளி நீரும் பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீர் வழிந்தால் மனம் தாங்காது.
ஒரு முக கொஞ்சம் வாரிருந்தாலும் நான் துடிப்பேன் வலி தாழாது. 10 மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து அந்த செல்வம் பிறக்க வழி கையில் எடுத்த தாயுடியே என்னை மலராயே வாடிதம்மா பிள்ளை வாட்டுவதோ என்னை.
என்னையே அம்மா அம்மா எந்த நாருயிரே, நீயும் நானும் இனி ஓருயிரே.
ஐயோ ஐயோ இறைவா, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து என் தாய் ஒரு பக்கம் என்று அழைக்கின்றார். என்னை காலம் முழுவதும் கண் கலங்காமல் வளர்த்த தாய் ஒரு பக்கமா என்று அழைக்கின்றார். நான் இருவருக்கு யார் பக்கம் செய்து தெரியலையே இறைவா. அம்மா அம்மா, ரெண்டு கண்ணுல ஏதாவது ஒரு கண்ணு குத்திக்கடா, ஏதாவது ஒரு கண்ணு எடுத்துக்கடா, நான் எப்படிம்மா செய்வேன்? எனக்கு ரெண்டு கண்ணுமே முக்கியமா, அது போற நீங்க ரெண்டு பேருமே எனக்கு வேணும். செத்துருமா செத்துருமா, ரெண்டு பேருமே எனக்கு வேணுமா?
அப்படி சொல்லாதடா, அப்படி சொல்லாதடா
அறிவழகா, இத பாருடா, நீ சாகிறதுக்காக வாடா நான் உன்னை வளர்த்த ஆளாக்குனேன்.
மகனே.
இத பாருடா, எப்ப வளர்த்த தாய வேணும், பெத்த தாய வேணும்னு சொன்னியே, அதுவே போதும்டா.
அம்மா
நான் வளர்த்தது வீண் போகல. வேண்டாமாடா, அட வேண்டாம்.
மகனே, போக மாட்டோம், போக மாட்டோம்.
என்னை விட்டு போக மாட்டீங்களா? போக மாட்டீங்களா?
இனிமேல் நாங்கள் சண்டையே போட மாட்டோம். ஆமாண்டா மகனே, நீ யார்? நாடால பிறந்தவன், அரசால பிறந்தவன். உன்னுடைய அப்பா சந்திக்கிறோம், புறப்பட்டு வா.
என் வாழ்வே பறிப்போய்விட்டது. கண்ணகியை திருமணம் செய்து கொண்டு சீர சிறப்போடு வாழலாம் நினைத்தேன். ஆனால் என்னை விட்டு பிரிந்து விட்டாள் கண்ணகி. இருந்தாலும் ஏன் மாமன் மகன் காவேரியை திருமணம் செய்யலாம் நினைத்தேன். ஆனால் ஏற்கனவே ஒரு குழந்தை கை குழந்தையோடு மனைக்கோலத்தில் மனமேலில் இருந்தார். என் வாழ்வையை பறிப்போய்விட்டது. நான் எப்படிதான் தனித்து வாழ்வேன் என்று ஒன்றுமே புரியவில்லையே. எப்படிதான் வாழ்வேன் என்று தெரியவில்லை. நீ இருந்திருந்தால் என்னை திருமணம் செய்து கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்திருப்பாயே.
அப்பா,
யாரப்பா நீ? யார் பெற்ற பிள்ளை என்றே தெரியவில்லை. தவறுதலாக ஓடி வந்த அப்பா என்று அழைக்கிறாய். யாரப்பா நீ?
என்னை யார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லையே.
சிறிது நேரம் இருங்கள், தெரியும்.
யாராக இருக்கும்?
என்னப்பா
காவேரி, நீயா? உன்னைதான் வேண்டாம் என்று மலைக்குளத்து மனவெளியை வெறுத்து வந்து விட்டனே, ஏன் எதற்காக வந்திருக்கிறாய்?
உங்களை புள்ள குட்டி, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு புள்ள குட்டி பெற்று சந்தோஷமா வாழறதுக்காக இல்லை, உங்க மகனை உங்ககிட்ட ஒப்படைக்க வந்தேன்.
என்ன, எனது மகனா?
ஆமா,
யார் பெற்ற பிள்ளைக்கு நான் எப்படி தந்தை என்ற உறவு கொடுக்க முடியும்?
அவன் உங்க பிள்ளைதான்.
என்னுடைய மகனா?
எனக்கு இப்பதான் தெரியும்.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
இருங்க வரேன்.
யார் பெற்ற பிள்ளையாக இருக்கும்?
வாமா வாமா.
இத்தனை நாட்களாக எங்குதான் இருந்தாய்? உன் வாழ்விலே என்னதான் நடந்தது?
கண்ணகி இறந்து விட்டாள் என்று நினைத்து விட்டீர்களா? சாக மாட்டேங்க.
நீ இறந்து விட்டாய் என்று நினைத்துக் கொண்டதால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நினைத்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறேன் இந்த பாவினா.
காலமெல்லாம் உனக்காக காத்திருப்பாள் இந்த கண்ணகி.
அப்படி
நடந்ததை அத்தனையும் மறப்போம். இனிமேல் நடப்பது அத்தனை நன்மைக்காக என்று நினைத்து வாழ வேண்டுங்க. இதை பாருங்க, நம்மளுடைய மகனை பார்க்க வேண்டுமே.
அப்படியா? நம்முடைய மகனா?
ஆமாங்க, அயல்நாடு சென்று வருகின்ற பொழுது கண்ணகி நாம் இருவரும் ஒன்று சேர வேண்டும் திருமணத்திற்கு முன்பதாக என்று உரைத்து அப்பொழுது கருத்தாக்கி விட்டது.
எப்படி ஒன்று சேர்ந்தோமே. அப்படியா?
ஆமா அறிவழகா
நம்முடைய மகன் அறிவழகனா?
அப்பா இப்பொழுது
அப்பாடா,
அறிவழகா, இப்பொழுது புரிந்து கொண்டப்பா, என்னை மன்னித்து விடப்பா.
தெரிகின்றதாப்பா யார் என்று?
உன்னையும் உன் தாய் இந்த பாவினால் தனிமையிலே தவிக்க விட்டு விட்டேன். என்னை மன்னித்து விடப்பா. நான் பெற்ற பிள்ளைதான் எடுத்து நீ வளர்த்து வந்தாயா? உன்னை நான் தவறாக புரிந்து கொண்டு தவறாக பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடு காவேரி, என்னை மன்னித்து விடு.
இரண்டு பெரிய வார்த்தை வேண்டாம் மாமா.
அப்பா அதெல்லாம் இருக்கட்டும்பா, எனக்கு ஒரு ஆசை இருக்குதுப்பா.
என்னப்பா ஆசை?
என்ன ஆசை தெரியுமா? எந்த ஒரு பிள்ளைக்குமே கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குதுப்பா.
என்னப்பா அது? எந்த பிள்ளைக்கும் கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறதா? என்னப்பா சொல்ற?
நீ அம்மாவும் இன்னும் கல்யாணமே செய்துக்கலப்பா, என் முன்னாடி செய்துக்கப்பா.
ஆமா, ஆஹா, ஈனெடுத்த தாய் தந்தைகள் திருமணம் செய்யாமல் நம்மளை பெற்றெடுத்து விட்டார்கள். ஆகினால் கண்முழுதாக இருவருக்கும் திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்று என் மகனுடைய ஆசை. நான் நிவர்த்தி செய்வேன்டா, நான் நிறைவேற்றுறேன்.
இந்த மாலை புதூர்ல போய் வாங்க என் புள்ள.
அப்படியா? வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகிறேன்.
மகனே அறிவழகா, இவர்கள் தான் உன்னுடைய தாய் தந்தை. இனி நீ இவர்களோடு தான் இருக்க வேண்டும். நான் வரேன்.
இரு,
ஐயோ அம்மா, ஏன்டா அப்படி என் உயிர் எடுக்கிற?
நீ எங்க இருப்பியா? அங்கதான் நானும் இருப்பேன்னு தெரியாதா?
ஏன் உங்க அப்பா அம்மா இதோ இருக்கிறாங்கடா,
அதுக்கு அங்க போய் நில்லு, மைக் கிட்ட போய் நில்லு.
அவங்களோடு இருடா. ஏன்
பேச தொண்டை கட்டிங்குது,
அதுக்கு
ஐஸ்கிரீம் சாப்பிட்டேரு, தொண்டை கட்டாம இருக்கும்.
கிட்ட போய் நில்லுமா.
விளையாட்டு தானே, விளையாட்டு தானே. இப்ப பாரு.
நின்னுட்டேன்.
அப்பா எனக்கு இன்னொரு ஆசை, இந்த அம்மாவை நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
என்னப்பா ஆசை?
வாங்க வாங்க பாரு.
பொங்கல் தீபாவளி வந்து ஆஃபர் போடுவாங்க துணி கடையில, ஒரு சேலை எடுத்தா இன்னொரு சேலை இலவசம். அது போல இப்பதான் ஒரு திருமணத்தை செய்து முடிச்சேன், அதுக்குள்ள இன்னொரு திருமணமா?
மாமா, அவன் தான் சின்ன பையன், ஏதோ தெரியாம பேசுறான். ஒரு வீட்டுல ஒருவனுக்கு ஒருத்தியா தான் வாழணும். ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருந்தாங்க அந்த குடும்பம் நல்லா இருக்காது. அந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம். நான் காலம் உள்ள வரை இப்படியே நான் கன்னியாவே இருந்துடுறேன்.
காவேரி வாடிங்க. எங்கடி போற? எங்க போற? எதை சாதிக்க போற? உன்னால் தனிமை எதையும் சாதிக்க முடியாதுடி.
ஏன் முடியாது?
ஆமாண்டி, என்ன பிரதமடி நீ?
ஏன் முடியாதுன்னு கேட்கிறேன்.
ஆமா, இத பாருடி, பொல்லாத காலம்.
இத்தனை காலமா வாழலையா?
நீ இருக்கும் இடம் தெரியாமல் சொல்லாமல் உன்னை கொன்று விடுவார்கள்.
அப்படியா?
இத பாருடி, வாழ வேண்டும் என்று பிறந்தவள். உன் வாழ்க்கையை நீ எதற்காக அழித்துக் கொள்கிறாய்? யாருக்காக வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறாய்? நாங்கள் இருவரும் பெற்றெடுத்த பிள்ளைக்காக தானே உன்னுடைய வாழ்க்கையை நீ அர்ப்பணித்தாய். ஆகையா இப்பொழுது நான் சொல்றேன், எந்த ஒரு பெண்ணுமே எந்த நேரத்திலும் கணவனை மட்டும் யாருக்காக விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். என் மகனுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ அர்ப்பணித்தாய். இப்பொழுது நான் என் கணவனை உனக்காக ஒப்படைக்கிறேன். இதை பாருடி, நான் வாழ்ந்தவன் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தேன். நீ காலமெல்லாம் கன்னியாக வாழ வேண்டாம், என் கணவனோடு சந்தோஷமா வாழ வேண்டும்.
எத்தனை முறை சொன்னாலும் சரி, என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாது. வர்றேன். புள்ளியாது.
வயிற்றுல கூட இந்த பையன் எந்த நேரம் பார்த்தாலும் முடியாதான் எட்டி எட்டி வச்சுச்சு.
ஆமா, என்ன
இப்ப அது எப்படி ஆகுதுன்னு தெரியல.
கையில
கையில அது தெரியாதுடா.
என்னங்க
அவ என்ன சொல்வது? அவ யாரு உனக்கு முறை பண்ணான மாத்துங்க மாலைய.
ஆகட்டும் காவேரி,
அம்மா, யாருக்காக இல்லைனா அப்பா எனக்காக கல்யாணம் செய்துக்கம்மா.
என்ன குழந்தை குரல் பிடிக்குது?
அருண் ஐஸ்கிரீம் சாப்பிடுறாங்க.
ஐயா கையமையா கையமையா கத்துது.
ஒன்னும் இல்ல, பனைக்கு புள்ளைக்கு தொண்டை,
இல்ல மூலகாடு சேர்ந்து வந்து தேன் வாங்கி தேன் சாப்பிட்டு குழந்தை.
பனைக்கு குழந்தைக்கு தொண்டை கட்டி இருக்குங்க.
ஏங்க குழந்தை பணியில கத்துது இல்ல.
இருந்தாலும் காவேரி, யார் பெற்ற பிள்ளை என்று பாராமல் ஒரு பெண்ணாக பிறந்தால் தாய்மை உள்ளத்தோடு தாய்மை குணத்தோடு இருக்க வேண்டும் இருப்பார்கள். ஆட்சிமனம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நானும் குணாதிசத்தோடு இருப்பார்கள். அதற்கு ஏற்றார் போல் யார் பெற்ற பிள்ளை என்று பாராமல் அந்த குழந்தை எடுத்து வளர்ப்பதற்காக கன்னி தாயாக இருந்து கன்னி தன்மையோடு அந்த குழந்தை எடுத்து வளர்த்து வந்தாய். ஆகினால் இந்த அதிகார நேரத்தில் நாம் இருவருக்கும் நடக்கக்கூடிய திருமணமே கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய்.
அப்பா அப்பா எனக்கு ரெண்டு அம்மா, உனக்கு ரெண்டு பொண்டாட்டிப்பா.
தீர்க்க சுமங்கலியா வாழ்ந்திருக்கணும் நீங்கள் இருவரும்.
ஆமா, ஒரு மேல ஒண்ணு எடுத்துக்கோ. இங்க இருந்து போடுற வரைக்கும் அடிச்சுட்டு போயிட்டா எங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி சொல்லு வந்துரு.
அம்மா, நான் எப்போ போனாலும் காட்டுக்கு போகும்போதெல்லாம் பசங்க கூட போவேணான்னு சொல்லுவேன்ல,
என்னப்பா?
எங்க
ஆமா,
நான் விளையாடுறதுக்கு எனக்கு இப்பயே ஒரு பாப்பா பேத்து கொடுமா.
ஏன் இப்ப எப்படி பெற்று கொடுக்க முடியும்?
எனக்கு இப்பயே பேத்து கொடுமா.
ஒரு வருஷம் ஆகும்.
இப்பயே வேணும்.
முடியாது.
ஆஹா, இப்பயே வேணும்.
நீ ஒரு வருஷம் பொறுத்தா தானே குழந்தை பிறக்கும்.
ஏண்டா அறிவாளக அறிவோடா பேசுகிறாய்?
என்னம்மா
இப்ப என்ன திருமணம் முடிந்தது. இவர்கள் இருவரும் ஒன்று சேர வேண்டும்.
இப்ப வராதா
இதெல்லாம் உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதா?
ஏய், என்ன இப்ப வராதான்னு கேக்குறேன்.
பாப்பா?
எவட மிஸ்ஸிலாவா கட்ட வார்த்தா. டேய், இத பாரு, இவர்கள் இருவரும் சந்தோஷமா இருக்கணும். அப்பொழுதுதான்
நீங்க ரெண்டு பேரும் இப்ப சந்தோஷமா இருங்க. நாளைக்கு இதே இடத்துல வந்து பாப்பா, எனக்கு பாப்பா ஓணும்.
சரி, நான் பேசி தரேன் போ.
மகனே. அது மட்டும் இல்ல, இவங்க இருவரும் காமாட்சி அம்மனுடைய ஆலயம் சென்று அம்மனை வழிபட்டால் தான் குழந்தை பிறக்கும்.
ஆமா.
நாம் இருவரும் புறப்படுவோம்.
வாடி வாடி புள்ள ராசாத்தி
கோவிந்தா தாயே மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா கோவிந்தா ஓடியா தாயே மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உரிமை மேளம் தானொலிக்கே சிட்டாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அடைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா. மேல்மலையனூர் எங்காளியே எங்கள் மாக்காளி திருசூலியே குறி சொல்ல வாடியம்மா உலகாக்கு மாரியம்மா மலையனூர் எங்காளியே. ரூபாய் தண்ணி ஏத்தணுமா? கோவிந்தா புடி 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 புடி. தாயே வழி விடுங்க வழி விடுங்க ஆத்தாவரா வழி விட்டு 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 மணி. வழி விடுங்க, வழி விடுங்க, மாவரா வழி விடுங்க, மலையனூர் இல்லையில் அடிவரா வழி விடுங்க. தாயே வழி விடுங்க, வழி விடுங்க, மாவரா வழி விடுங்க, சூல பெரும்படுத்தி ஆடிவரா வழி விடுங்க. தாயே
தண்ணி ஏதாவது கொடுக்கலாமா?
போ, சரி போ, இறங்கி போ, இறங்கி போ.
தண்ணி கொடுக்கலாமா?
சிகாரம்.
தாய் உலகால நாயகி இந்த வன்னியர் சங்கத்திற்கெல்லாம் காமாட்சி வழங்கக்கூடிய தாயை காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முத்துமார தருமருந்து எத்தனையோ நமதை படைத்த தாயே, இந்த கிராம மக்கள் அனைவரும் மாதம் மும்மாறி பொழிய வேண்டும். கிராம மக்கள் அனைவரும் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும். அனைவருக்கும் நல்வாழ்வு அளிக்க வேண்டும் தாயே.
ஆமா மகளே, நீங்க என்றென்றும் என்னுடைய அருளால் தீர்க்க சுமங்கலி பவன், தீர்க்க சுமங்கலி பவன், தீர்க்க சுமங்கலி பவன்.
அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர்களே, எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் தெய்வீக பிறந்த கிராமத்தில் தெய்வீக மேடலில் நடைபெற்ற கன்னித்தாய் திருமணம் என்னும் நாடகம் இக்காட்சியுடன் இனிதே நிறைவேறுகிறது. இந்த அதிகார நேரத்தில் காலை தரிசனம் கடவுள் தரிசனம் உரைப்பார்கள், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று கூறுவார்கள். நான் செய்த பாவங்கள் அனைத்தும் இந்த மேடையுடன் முடிந்து போக வேண்டும் என்று மனதில் எண்ணி தங்கள் கரத்திலா கிடைத்த அன்பு காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி இல்லத்திற்கு செல்லும் போது விவிதியடைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் நீங்கள் ஒப்பந்தம் செய்ய வேண்டுமானால் ஆரணி மாநகரம் பழைய பெரும் அருகில் அரியத்தம்மன் ஆலயத்திற்கு முன்னதாக சிறந்த நாடக அமைப்பாளரும் எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளர் விளங்கக்கூடியவர் டி ஆனந்தன் ஐயா சென்றால் எங்களது ரோஜா நாடக மன்றத்திலும் இதுபோல் 60 சிறந்த நாடக மன்றங்களை குறைந்த விலையில் ஒப்பந்தம் செய்துள்ளோம் என்று மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு உணவு நீங்க விடைபெறுகிறோம். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம். இன்னும் இந்த கிராம பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
வாங்க எல்லாரும் போட்டு வச்சு வாங்க வாங்க வச்சு.
இன்று இரவு நமது விழாக்குழு சார்பாக இன்னும் சினிபாய் என்று சொல்லக்கூடிய இன்னிசை கச்சேரி நடைபெற உள்ளது. எங்களுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீர்களோ அதுபோல் ஓடி வந்து அனைவரும் வந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுள்ளோம். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலாம் எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துண்மை வைத்தாய் தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையில் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருகே, அந்த பரவசத்தில் உயிருருகே. சக்தி எல்லாம் திறந்து சிவபெருகே, சக்தி எல்லாம் திறந்து சிவபெருகே. எந்தன் சந்ததியே முந்தனுக்கு அடிபணியே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. பெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, பெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே. என்னை என்றும் மாளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இறைவா இறைவா சம்போமகா தேவா. வாழிய வாழியவே பலவான நாடு, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே.